நாங்கள் வெளிநடப்பு செய்யும்போது திரு ஸ்டாலின் பேசுகிறார் நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாயில் என்று சார் ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளோ பிரச்சனையை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவாக்கலாம் நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சியாக இருக்கும் சரி எதிர்கட்சியாக இருக்கட்டும்போது சரி ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிகை இருக்குது பாருங்க அழகா அப்பப்ப டைலுக்கு டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்டவன் எதற்கும் இது கிடையாது நான் மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நிர்வாகம் அஞ்சு இது கிடையாது அதாவது இவர் திரு ஸ்டாலின் பேசுறாரு தெரிஞ்சு பேசுறாரா தெரிஞ்சு பேசுறாரா தெரியாது பேசுறாரா தெரியல நான் ஏற்கனவே பல முறை இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வகை தெளிவுபடுத்திருக்கு இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுறாங்கன்னு அவருக்கே தெரியாது பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தீவு யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை வார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவர் எதோ சொல்லி மறக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாக்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் இன்னைக்கு ஏதோ மற்றவர்கள் பழி போட்டு தப்பிக்கு பாக்குறாரு செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அது மட்டும் ஸ்டாலின் மாடல் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க இது அவருக்கு தெரியல ஞாபகப்படுத்துகிறேன் இன்னொன்று இப்போ மீனவருக்கு நன்மை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பு எழுதி நாலாண்டு காலம் படிக்கின்ற துன்பம் அவருக்கு தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்க நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா இலங்கை கடற்படையால் அவளை கை செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்போ இந்த முதலமைச்சருக்கு நாண உதயம் அல்ல என அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டுள்ளார் இப்ப இருக்குது ஒன்பது மாதம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாதம் இந்த ஒன்பது மாசத்துல என்ன திட்டத்தை திட்டத்தினாலும் நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போடு போயிடும் வெற்றி அறிவிப்பு தான் மீனவருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்ல இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டு பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான் அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா மீனவர் படிக்கின்ற துன்பம் தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை செயல்படுத்தவில்லை ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் போக்க முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் முக்கியமில்லை ஓட்டு போட்டு மீனவர் பெருமக்கள் முக்கியம் இல்ல அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றொரு பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா தும்பை விட்டு வாழை பிடிப்போம்னு சொல்லுவாங்க பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் இன்றைய தினம் கிராமத்தில் சொல்கின்ற பழைமொழி பாரி தும்பை விட்டு வாழை பிடிப்பதாக கதையாக இருக்கு எல்லா வகையிலும் பிடித்தான் கச்சத்தீவை தாரை வார்த்தை விருதான் அதை எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது விருதான் வெற்றி வேடம் போடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அதே போல நீட் தேர்வை கொண்டு வருவதும் காங்கிரஸ் திமுக தான் அப்பவே கொண்டு வழியினா இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிரச்சனையை உருவாக்குவதும் இவர்கள்தான் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதும் நாடகத்தை அரங்கேற்றுவதும் திமுக தான் எல்லாம் கைவந்த வந்த கலை நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக காரணம் கேட்ட சொல்லுவோம் அவர் நீக்கட்டும் அவர் நீக்கிறத பத்திய கவலை இல்லை மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்தை கொண்டு வரணும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அதை நோக்கி தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை எங்களுக்கு எது சரின்னு அதை நாங்கள் செய்வோம் இவர்களை போல தட்டி கழிக்க மாட்டோம்

இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்போ நான் அந்த தெரிவித்தேன் இன்றைக்கி முதலமைச்சர் பெங்களூர் போகிறேங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று அணையில் நீர் குறைவாக இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைப்ப பேச்சை நீங்கள் எடுங்க நேரே பெறுவதற்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன் ஏதாவது காதல் பொறுத்தார இந்தியா கூட்டணியில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்சநீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே தடுக்கவோ தேக்கவோ நீரை திருப்பி அனுப்பவோ முடியாது என்று சொல்லியிருக்குது அங்கே குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று சொல்லியிருக்கேன் கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் இதை கேட்குறாரு அப்புறம் இந்தியா கூட்டியில் சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் இருக்காரத்துக்கு அதிகாரத்துக்கு வேண்டும் வேற ஒன்றுமில்லை யார் பாருங்க குடும்பத்தில் பாருங்க திரு கருணாநிதி அதுக்கு பிறகு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி மாற இவரு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட் அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம்தான் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே சுருட்டி வச்சுருக்கு குடும்ப ஆட்சி அதுக்கு முடிவு கெட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் அண்டு நடைபென்று சட்டமன்ற போத்து சார் இதுக்கு அதுக்கு என்ன மோச்சல் சார் யாரு சார் இல்லை ஒரு பெரிய விஷயமா உங்கள் பத்திரிக்கையில் ஊடகத்தை காட்டுறீங்க வேற வழி இல்ல இது ஏதாவது பேசி அண்ணா திமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டுவிட்டு இப்படிப்பட்ட ஆக்கபூர்வமான மக்களுக்கு ஆக்கபூர்வமான

ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் பேட்டி ஒரு ஒருமுறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து